அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் டாக்டர் ஜேபி. இந்த வீடியோவில் அன்னமய கோஷம் உணவால் மட்டும் பாதிக்கப்படுவதில்லை, உங்கள் வாழ்க்கை முறைகளாலும் பாதிக்கப்படுகிறது. அதை எப்படி சரி செய்வது, என்ன மாதிரி பாதிப்புகள் உருவாகும், அதை குறித்து நாம் பார்க்கலாம். இப்போ உணவே மருந்து என்பது ஒரு பிரபலமான கோஷம். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா யோகா தெரப்பி. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எக்ஸசைசஸ். ஒரு ஆக்டிவான லைஃப் ஸ்டைல் வேணும். பெரும்பாலான நோய்களுக்கு அடிப்படை காரணம் செடென்டரி லைஃப் ஸ்டைல். பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரி ஒரே இடத்துல உட்கார்ந்துருந்தீங்கன்னா அது பல நோய்களுக்கு அடிப்படை காரணமாக அமையும். அதுவும் குறிப்பாக இப்போ இந்த ஐடி பூம் வந்தப்புறம் ஒரு சிஸ்டத்துக்கு முன்னாடி பன்னெண்டுலேருந்து பதினாறு மணி நேரம் உட்காந்துருக்காங்க. போதுமான அளவு உடற்பயிற்சிகள் இல்லை, உடலுக்கு இயக்கங்கள் இல்லை. இது அன்னமய கோஷத்தை பாதிக்கும். போன வீடியோவில் பார்த்தோம், நீங்கள் சாப்பிடும் உணவில் அறுசுவைகளும் இருக்க வேண்டும், எல்லா சத்துக்களும் இருக்கணும், அளவு சரியானதாக இருக்கணும். இதற்கு அடுத்தபடியாக உண்ணும் முறை சரியாக இருக்கணும். அது என்ன உண்ணும் முறை? நம்ம பெரியவங்க இதெல்லாம் சொல்லி வச்சுருக்காங்க, நாம தான் அதை பின்பற்றுவதில்லை. உண்ணும்போது அமர்ந்து உண்ண வேண்டும், முதல் விஷயம். அவசர அவசரமாக நின்றுட்டே சாப்பிட்றது, நடந்துக்கிட்டே சாப்பிட்றது, ஓடிக்கிட்டே சாப்பிட்றது, இதெல்லாம் தவறு. அமர்ந்து உண்ணுங்கள். உண்ணும்போது உங்கள் மனம் அமைதியான நிலையில் இருக்க வேண்டும். ரொம்ப டென்ஸ்டப்பாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் உணவு உண்டால் அது சரியாக ஜீரணமாகாது. அப்போ நீங்கள் உண்ணும்போது உங்களுடைய மனம் ஒரு அமைதியான நிலையில் இருக்கணும். ரொம்ப எமோஷனலாக இருக்கிற நேரத்தில் உணவு உண்ண வேண்டாம். அடுத்ததாக நன்றாக மென்று உண்ண வேண்டும். உங்கள் பற்களால் அதை நல்லா மென்று, ஏன்னா உமிழ்நீரிலும் செரிமான நீர்கள் உண்டு. அப்போ நம்முடைய உணவு செரிமானம் வாயிலே துவங்குது. முதல்ல பெரிய பெரிய பார்ட்டிக்கலாக பற்களால் கடித்து சின்னதாக்குறோம். அப்போ டைஜஷன் ஈஸியாகும். நீங்கள் சரியாக மென்று உண்ணவில்லை என்றால் அது பல இன்டைஜஷன் ப்ராப்ளம்ஸை உருவாக்கும், அஜீரண கோளாறுகளை உருவாக்கும். அப்போ நன்றாக மென்று உண்ண வேண்டும், மெதுவாக உண்ண வேண்டும், ருசித்து ரசித்து அப்படிதான் சாப்பிடணும்.
அவசர அவசரமாக அள்ளி அள்ளி போட்டு அதை ருசித்து சாப்பிட்லன்னா அந்த உணவின் சாரம் உடலில் சேராது. அப்போ உணவை அமர்ந்து உண்ண வேண்டும், அமைதியான மனநிலையில் உண்ண வேண்டும், நன்றாக மென்று விழுங்க வேண்டும். சின்ன சின்ன உருண்டைகளாக நல்லா மென்று மெதுவாக சாப்பிடணும். சாப்பிடும்போது பேசாத அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. உண்ணும்போது உங்களுடைய முழு கவனமும் உணவின் மேல் இருக்க வேண்டும். பேசிக்கிட்டே சாப்பிட்டீங்க இல்லை அவசர அவசரமாக விழுங்க விழுங்குன்னு விழுங்குனீங்கன்னா காற்றும் சேர்ந்து உள்ளே போகும். இது பல வாயு தொல்லைகளை உருவாக்கும். அடுத்ததாக சாப்பிடும்போது இடையில நிறைய தண்ணி குடிக்காதீங்க. நிறைய தண்ணி குடிச்சிங்கன்னா அது அஜீரணம் கோளாறுகளை உருவாக்கும். உங்களுடைய டைஜஸ்டிவ் என்சைம்ஸ் எல்லாம் டைல்யூட் ஆகிடும். உணவுக்கு முன் கொஞ்சமாக தண்ணி குடிச்சிக்கலாம். சாப்பிட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து தண்ணி குடிச்சிக்கோங்க. வயிறு நிறையிற வரைக்கும் சாப்பிடக்கூடாது. அங்கே அந்த வயிறு இரைப்பை உங்களுடைய வயிறு ஸ்டமக் வந்து சுருங்கி விரிஞ்சு சுருங்கி விரிஞ்சு அது பண்ணுறதுக்கு அங்கே இடம் வேணும். கொஞ்சம் காலியாக இருக்கணும். ஸோ ஒரு முக்கால் வயிறு இல்லை அரை வயிறு அப்படி சாப்பிட்டா போதும். இது உண்ணும் முறைகள். வாழ்க்கை முறைகள்னு வரும்போது ஒரு ஆக்டிவ் லைஃப் ஸ்டைல் தேவை என்பது எல்லாருக்கும் தெரியும். அப்புறம் நம்ம என்ன சொல்கிறோம்? எக்ஸசைசஸ் பண்ணுங்க, உடற்பயிற்சி அவசியம். உடனே ஜிம்முக்கு போய் தண்டால் பஸ்கி, பார் விளையாடுறது, வெயிட் லிஃப்டிங், இது எல்லாமே ஆனரோபிக் எக்ஸசைசஸ். ஸ்ட்ரெச்சஸ் எல்லாமே ஆனரோபிக். அங்கே நீங்கள் அந்த எக்ஸசைசஸை பண்ணும்போது உங்களுடைய தசைகள் உருவாகும், உடல் உறுதியாகும். ஆனால் அதிகப்படியான ஆக்சிஜன் அங்கே உடம்புல சேராது. உங்களுடைய உள் உறுப்புகள் பலன் பெறாது. உங்களுடைய லங்ஸோ ஹார்ட்டோ அங்கே உறுதி பெறாது. அப்போ உங்களுடைய உள்ளுறுப்புகளை உறுதிப்படுத்த நல்ல ஒரு ஹெல்த்தை மெயின்டைன் பண்ண அந்த ஆனரோபிக் எக்ஸசைசஸ் மட்டும் பத்தாது, ஏரோபிக் எக்ஸசைசஸ் பண்ணணும். அதில் நம்ம குறிப்பாக பரிந்துரைப்பது எது? வாக்கிங், நடைப்பயிற்சி. டெய்லி ஒரு நாற்பது நிமிஷம் நடங்கன்னு சொல்கிறோம். இதுக்கு அடுத்த கட்டமாக யோகாசனங்கள். யோகா தெரப்பி இன்று உலகம் முழுவதும் ரொம்ப பாப்புலராக இருக்குது. அதனால் பலன்கள் மிக மிக அதிகம் உண்டு. ஆனால் அந்த உடற்பயிற்சியும் யோகாசனங்களும் எந்த நோய் வராமல் தடுக்கும், இல்லை எந்த நோயை குணப்படுத்தும்னு பார்த்தீங்கன்னா, அன்னமய கோஷத்தால் உருவான நோய்கள், அன்னமய கோஷத்தில் வந்த சக்தி தடைகளால் உடலில் உருவான நோய்களை உங்களுடைய எக்ஸசைசஸும் யோகா தெரப்பியும் சரி பண்ணும். ஓரளவு பிராணமய கோஷத்தில் உள்ளதையும் ஏரோபிக் இல்லாமல் இந்த ஏரோபிக் எக்ஸசைசஸ் பண்ணும்போது அதுவும் சரியாக வாய்ப்புண்டு. அது நம்ம அடுத்த கோஷமான பிராணமய கோஷத்தை பற்றி பார்க்கும்போது கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். அப்போது உணவு எப்படி எல்லா நோய்களுக்கும் ஒரு தீர்வாக அமையாதோ அதே போல் யோகா தெரப்பியும் எல்லா நோய்களுக்குமான தீர்வு அல்ல. உடற்பயிற்சியும் எல்லா நோய்களுக்கான தீர்வு அல்ல. நான் தான் டெய்லி வாக்கிங் போகிறேனே, பத்து வருஷமாக யோகாசனங்கள் பண்ணிட்டு இருக்கிறேனே, அப்புறம் எனக்கு ஏன் நோய் வந்தது அப்படின்னா அது அன்னமய கோஷத்தில் உருவான நோயாக இராது, அல்லது பிராணமய கோஷத்தில் வந்த நோயாக இராது, அதற்கு மேலுள்ள அடுக்குகளில் உள்ள நோயாக இருக்கும். அப்போ உணவே மருந்து என்பது அன்னமய கோஷ நோய்களுக்கு பொருந்தும். யோகா தெரப்பியும் அன்னமய கோஷ நோய்களுக்கு பலனளிக்கும். உங்களுடைய வாக்கிங், உங்களுடைய ஜிம் எக்ஸசைசஸ், நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா உடற்பயிற்சிகளும் அன்னமய கோஷத்தை வலுப்படுத்தும், அன்னமய கோஷத்தில் உருவான நோய்களை சரிப்படுத்தும். அறுசுவைகள் பற்றி போன வீடியோவில் சொன்னோம். அந்த அறுசுவைகளும் இல்லாமல் போனால் உள் உறுப்புகள் பாதிக்கப்படும். அப்போ நான் உணவு குறித்தோ யோகாசனம் குறித்தோ தவறாக சொல்லவில்லை, அதை புரிஞ்சுக்கோங்க. இரண்டுமே நல்லது. உணவு மருந்தாகும், ஆனால் எல்லா நோய்களுக்கும் அல்ல. எந்த நோயாக இருந்தாலும் அங்கே உணவு கட்டுப்பாடு அவசியம். நோயே இல்லாத மனிதனுக்கும் உணவு கட்டுப்பாடு அவசியம், நோய் வராமல் தடுத்துக்கொள்ள. அப்போ உணவு என்பது கட்டாயமான தேவை, இன்றியமையாத தேவை. சரியான உணவு முறைகள் மூலம் பல நோய்கள் வராமல் தடுக்க முடியும். ஆனால் எல்லா நோய்களையும் அல்ல. அதே மாதிரி யோகாசனங்கள் மிக மிக பலனுள்ளவை. அந்த யோகாசனங்களை நீங்கள் தொடர்ந்து செய்யும் போது பல நோய்கள் குணமாகும். ஆனால் எல்லா நோய்களும் குணமாவதில்லை. ஏன்னா அதுவும் உங்களுடைய அன்னமய கோஷ நோய்களை மட்டுமே குணப்படுத்தும்.
உடற்பயிற்சிகள் தேவை, யோகாசனம் தேவை, உணவு தேவை. ஆனால் அன்னமய கோஷத்தில் உருவான நோய்களுக்கு அவை பலன் தரும். பிற கோஷங்களில் உருவான நோய்களுக்கு பெரிதாக பலன் இராது. அப்போ நான் யோகா தெரப்பி இவ்வளோ நாள் பண்ணனே, எனக்கு பலன் வரலையே, உணவு முறை மாற்றங்களை நான் கடைப்பிடிச்சனே, சின்ன வயசுலேருந்தே உணவு கட்டுப்பாடோடு இருக்கிறேனே, ஆனாலும் நோய் வந்துச்சு. ஏன் வந்தது? அன்னமய கோஷத்தில் உருவான நோய் இல்லை, வேறு கோஷங்களில் உருவான நோயாக இருக்கலாம். அப்போ அன்னமய கோஷத்தில் உருவாக நோய்கள் உணவாலும் உடற்பயிற்சிகளாலும் யோகாசனங்களாலும் சரி பண்ண முடியும். பிற கோஷங்களில் உருவான நோய்கள் அது ஒரு ஒரு கோஷத்துக்கும் ஒன்று ஒன்று இருக்குது. அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்குள்ளே போனால் தான் அதை சரி பண்ண முடியும். அப்போது ஒரு பெர்ஃபெக்ட் ஹெல்த் என்பது, முழுமையான ஆரோக்கியம் என்பது உணவால் மட்டுமோ யோகாசனங்களால் மட்டுமோ இல்லது உடற்பயிற்சியால் மட்டுமோ சாதிக்கக்கூடியது அல்ல. அதற்கு மேலே பல விஷயங்கள் இருக்குது. ஒன்றொன்னையும் அடிப்படைகளை நம்ம பார்த்துடலாம். ஒரு சின்ன சின்ன வீடியோவில் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக அதுக்குள்ளே போக முடியலை. ஆனாலும் அடிப்படையான விஷயங்களை புரிஞ்சுக்கோங்க. அதற்கு மேலே ஆர்வம் உள்ளவங்க நாம் நடத்துகிற வகுப்புகளில் வாங்க, ரொம்ப டீட்டெயிலாக அதை பற்றி உங்களுக்கு கற்றுத்தரேன். உதாரணமாக இந்த ஆறு சுவைகளையே வந்து ரெண்டு நாள் கிளாஸ் நடத்தலாம். ஒரு ஒரு சுவையும் என்னென்ன பண்ணும், ஒரு சுவை குறைந்தால் என்னாகும், குறை அதிகமானால் என்னாகும், இதெல்லாம் விரிவாக நம்ம கற்றுக்கலாம். வீடியோவில் முடிஞ்ச வரைக்கும் இந்த யூடியூப்பில் எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நான் உங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்றேன். தயவுசெய்து எல்லோரும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வெளிவருகிற வீடியோவை பாருங்கள். அடுத்த வீடியோவில் நமது சக்தி உடலின் அடுத்த அடுக்கான பிராணமய கோஷம் பார்த்து பற்றி பார்க்கலாம். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் டாக்டர் ஜேபி.